டியர் ஸ்டூடெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். sri sairam TNPSC பயிற்சி மையத்திலிருந்து உங்களுடைய ஞானசுந்தரம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடியது ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் முழுவதும் நம்ம டெஸ்ட் எழுதி பார்க்குறோம். 100 கொஷின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். இதே போல் ஆறாம் வகுப்பு முதல் பருவம், இரண்டாம் பருவம் நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. சேனலில் கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் நீங்கள் வாட்ச் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதிகும்பா கல்வெட்டு யாருடையது? 4 ஆப்ஷன் தெளிவாக இருக்குது. சரியான ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். அதிகும்பா கல்வெட்டு யாருடைய காலத்தை சார்ந்தது அப்படின்னா கலிங்க நாட்டு காரவேலன். ஆப்ஷன் ஏ என்பது சரியான ஆன்சர். கொஷின் நம்பர் 2, சங்க காலத்தை பற்றி அறிய உதவும் அகழ்வாய்வு உள்ள இடங்களை சரி எது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு, கொடுமணல், புகார், அழகன்குளம், உறையூர், கொற்கை. இதில் எது சரியான ஆன்சர் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ அனைத்துமே சங்ககாலம் பற்றிய அறிய உதவும் அகழ்வாய்வு கண்டுபிடிக்கப்பட்ட இடங்கள். ஆப்ஷன் டி என்பது சரியான ஆன்சர். கொஷின் நம்பர் 3, சங்ககாலத்தை பற்றிய அறிய உதவும் இயற்கை வரலாறு என்ற நூலை எழுதியவர் யார்? கொஷின் நம்பர் ரொம்ப important question. இயற்கை வரலாறு என்ற நூலை எழுதியவர் யார்? ஆப்ஷன் ஏ பீலினி என்பது சரியான ஆன்சர். கொஷின் நம்பர் 4, சங்ககாலத்தை பற்றி அறிய உதவும் புவியியல் என்ற நூலை எழுதியவர் யார்? சரியான பதில் option B Ptolemy. Question number 5, சங்ககாலத்தை பற்றி அறிய உதவும் இண்டிகா என்ற நூலை எழுதியவர் யார்? ஆல்ரெடி இந்த கொஷின் நம்ம நிறைய முறை பயிற்சி எடுத்திருக்கோம். Option C Megasthenes. சேர அரசர்கள் குறித்த செய்திகளை கூறும் நூல் எது? சரியான பதில் ஆப்ஷன் பி பதிற்று பத்து என்பது சரியான ஆன்சர். கொஷின் நம்பர் 7, வட இந்தியாவின் மீது படையெடுத்து சென்ற சேர அரசர் யார்? வட இந்தியாவின் மீது படையெடுத்து சென்ற சேர அரசர் யார்? Very important question. Option A Cheran Senguttuvan. Question number 8 வந்து ரொம்ப ரொம்ப important question. கண்ணகிக்கு சிலை எடுப்பதற்காக இமயத்திலிருந்து கற்களை கொண்டு வந்தவர் யார்? Option D Cheran Senguttuvan. Question number 9 ரொம்ப important question. பத்தினி தெய்வ வழிபாட்டை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆப்ஷன் வந்து சேரன் இரும்பொறை, உதயன் சேரலாதன், சேரன் செங்குட்டுவன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியான ஆன்சரை நம்ம சூஸ் பண்ணோம். சரிங்களா? ஆப்ஷன் ஒன்பதாவது வினாக்கு சரியான answer C option Cheran Senguttuvan. Question number 10 பாருங்க. சேரன் செங்குட்டுவனின் தம்பி யார்? கொஷின் நம்பர் 10க்கு சரியான பதில் option A Ilangovadigal.
கொஷின் நம்பர் 11, சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர். சரியான பதில் option A Ilangovadigal. Question number 12, Chola அரசர்களின் மிகவும் புகழ் பெற்றவர். சோழ அரசர்களின் மிகவும் புகழ் பெற்றவர் யார்? Option C Karikala Valavan. Question number 13, important question, note பண்ணி வச்சுக்கோங்க. கரிகால சோழனின் மகள் யார்? கரிகால சோழனின் மகள். சரியான பதில் option C Adimanthi. Question number 14, இதுவும் important question. சேரர், சோழர், பாண்டியர்கள். ஸோ சேரர்களுக்கு சரியான பொருத்தம் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும். சேரர்களுக்கு முசிறி, தொண்டி, சோழர்கள் புகார், பாண்டியர்களுக்கு கொற்கை. சரியான பதில் ஆப்ஷன் சி 1, 2, 3 சரி. கொஷின் நம்பர் 15, கடையேழு வள்ளல்களில் பொருந்தாதவர். அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, பொருந்தாதது யார் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டுபிடிக்கணும். பாரி, காரி, நல்லி, ஓரி, பேகன், ஆய், அதியமான், கபிலர், பாணர். இதில் பொருந்தாதது யார் அப்படின்னா ஆப்ஷன் 4 கபிலர், பாணர் வந்து பொருந்தலை. அப்போ ஆன்சர் என்ன அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணோம். அப்போ ஆப்ஷன் சி என்பது சரியான ஆன்சர். Question number 16. So இது ரொம்ப முக்கியமான கொஷின், எஸ்ஐ எக்ஸாமில் கேட்ட ஒரு கொஷின். வாக்கியம் 1, சங்ககாலத்தில் அரசுரிமை பாரம்பரியமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாக்கியம் 2, அரசர் கோ என அழைக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் எந்த வாக்கியம் சரி அப்படின்னு பார்ப்போம். கொஷின் நம்பர் 16க்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி, வாக்கியம் 1 மற்றும் 2 சரி. கொஷின் நம்பர் 17, பொறுத்துக திணை மற்றும் அதனுடைய நிலம். குறிஞ்சிக்கு முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சிக்கு என்ன? குறிஞ்சிக்கு வறண்ட நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. முல்லை கடலும் கடல் சார்ந்த இடமும் அப்படின்னு சொல்லுவாங்களா? சரி. குறிஞ்சிக்கு என்னன்னா மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லைக்கு காடும் காடு சார்ந்த இடமும், மருதத்துக்கு வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தலுக்கு கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலைக்கு வந்து வறண்ட நிலம். ஸோ சரியாக எல்லாமே சரியாக மேட்ச் ஆகிருக்கு. சரிங்களா? எதுவும் மிஸ் ஆகலை. அப்போ ஆன்சர் வந்து 1, 2, 3, 4, 5. ஸோ அதான் ஆன்சர். ஆப்ஷன் எதில் இருக்குன்னு பார்ப்போம். ஆப்ஷன் டியில் இருக்குது.
கொஷின் நம்பர் 18, சங்ககால பெண் புலவர்களில் சரியானது என்ன? சங்ககால பெண் புலவர்களை பற்றி நம்ம தெரிஞ்சிருந்தால் தான் இதுக்கு சரியாக ஆன்சர் பண்ண முடியும். ஆப்ஷன்ஸ் படித்து பாருங்கள். ஔவையார், வெள்ளி வீதியார், காக்கை பாடினியார், ஆதிமந்தியார், பொன்முடியார். இதில் எது சரியான ஆன்சர் அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணலாம். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மூன்று ஆப்ஷனுமே சரிதான், அனைத்தும் சரி என்பது சரியான ஆன்சர். கொஷின் நம்பர் 19, சேயோன் என அழைக்கப்படும் கடவுள் எது? Option A option Murugan. Important note பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கொஷினும் இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 20வது வினா, மாயோன் என அழைக்கப்படும் கடவுள்? Option C Vishnu. Question number 21, Ezhilisai Vallan என அழைக்கப்படும் மன்னன். எழிலிசை வல்லன் என அழைக்கப்படும் மன்னன் யார்? சரியான answer option A Karikalan. Question number 22, சங்க காலத்தில் பாணர் விரலியர் என்பவர்கள் யார்? சரியான பதில் ஆப்ஷன் ஏ பாடல் பாடும் புலவர்கள் என்பது சரியான பதில். கொஷின் நம்பர் 23, முசிறியை இந்தியாவின் முதல் பேரங்காடி என குறிப்பிட்டவர் யார்? ஆப்ஷன் சி பீலினி என்பது சரியான ஆன்சர். கொஷின் நம்பர் 24, களப்பிரர் காலத்தை பற்றிய அறிய உதவும் இலக்கிய சான்றுகளில் தவறானது எது? களப்பிரர் காலத்தை பற்றி அறிய உதவும் இலக்கிய சான்றுகளில் தவறானது எது அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருக்கேன். சரியான பதில் ஆப்ஷன் தவறு வந்து திருக்குறள். மற்றது எல்லாத்தையும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். கொஷின் நம்பர் 25, சேர அரசுக்கு உரிய பூ எது? ஆப்ஷன் பனம்பூ. ஆப்ஷன் ஏ என்பது சரியான ஆன்சர். அத்திப்பூங்கிறது சோழர், வேப்பம்பூங்கிறது பாண்டியர்கள். கொஷின் நம்பர் 26, ஹர்ஷ சரிதம் என்ற நூலை எழுதியவர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் ஏ பாணப்பட்டர். ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சோசியல் கொஷின் பேங்க்கில் இருந்தால் இந்த கொஷின்ஸ் எல்லாமே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். மொத்தம் இந்த கொஷின் பேங்க்கில் 11,000 கொஷின்ஸ் இருக்குது. இப்போ நம்ம பயிற்சி எடுக்கிற மாதிரியே வினாக்கள், கொஷின் 4 ஆப்ஷன் இருக்கும், ஆன்சர் கீ இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு யூனிட்டை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ப்ராக்டிஸ் பண்ணால் போதும், 100% சோசியலில் முழுமையான மதிப்பெண் எடுக்க முடியும். அதே போல் சயின்ஸுக்கான புக்ஸும் அவைலபிள் இருக்குது, தமிழுக்கான புக்ஸும் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படக்கூடிய மாணவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்கேன், ப்ளஸ் வாட்ஸ்அப் எண்ணும் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி புக்கை கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். சரிங்களா? இது உங்களுக்கான ஒரு நேரம், வாங்கி எல்லாருமே பயிற்சி எடுங்க. ஸோ வாங்க தொடர்ந்து டெஸ்ட் பார்க்கலாம். கொஷின் நம்பர் 27 பாருங்கள். மகாபாஷ்யா என்ற நூலை எழுதியவர் யார்?
Option B option Patanjali. Question number 28, Madhyamika Sutra என்ற நூலை எழுதியவர் யார்? Option D option நாகார்ஜுனர். Question number 29, புத்த சரிதம் என்ற நூலை எழுதியவர் யார்? Option A Ashvaghosha. Pushyamitra சுங்காவின் மகன் யார்? புஷ்யமித்ர சுங்காரின் மகன் யார்? கொஸ்டின் நம்பர் 30க்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி அக்னிமித்திரர். Agnimitra. Question number 31, Kalidasar இயற்றிய மாளவிக அக்னிமித்ரா நாடகத்தின் கதாநாயகன் யார்? சரியான பதில் option C Agnimitra. Question number 32, Sunga வம்சத்தின் கடைசி அரசர் யார்? சரியான பதில் 32க்கு option D Devabhuti. Question number 33, Kanwar வம்சத்தை நிறுவியவர் யார்? Option A Vasudevar. Question number 34, Satavahana வம்சாட்சிக்கு அடிக்கல் நாட்டியவர் யார்? சரியான ஆன்சர் கொஸ்டின் நம்பர் 34க்கு ஆப்ஷன் டி சிமுகா. ஆந்திர புத்திரர்கள் என அழைக்கப்படும் மரபு? சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி சாதவாகனர். Question number 36, Satavahana அரச குடும்பத்தின் புகழ்பெற்ற மன்னர்கள் 2 பேர் இருப்பாங்க. அதில் ஒரு ஆப்ஷன் இங்கே இருக்குது, யார் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிப்போம். சரியான answer option C Gautamiputra Satakarni. Question number 37, இது ஆக்சுவலாக group 1 standard question, already group 1ல் கேட்டிருக்காங்க. கௌதமிபுத்திர சதகர்ணியின் காலம் என்ன? ஆப்ஷன் ஏ கிபி 106 முதல் 110 வரை. கொஸ்டின் நம்பர் 38, கிபி 130 முதல் 154 வரை ஆட்சி செய்த சாதவாகனர்களின் புகழ்பெற்ற மன்னன் யார்? 38க்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஸோ ஏன்னா இயர் இங்கே கொடுத்துருக்காங்க, அந்த இயர் பர்டிகுலர் இயரில் ஆட்சி செஞ்ச புகழ்பெற்ற அரசர் வசிஷ்டி புத்திர புலமாயி. ஆப்ஷன் 1 மட்டும்தான் சரி. கொஸ்டின் நம்பர் 39, இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் நூற்றுவர் கண்ணர் என்று யாரை குறிப்பிட்டுள்ளார்? ஸோ இந்த வேர்டு வந்து அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. சரியான ஆன்சர் ஆப்ஷன் வந்து டி ஆப்ஷன், சாதவாகனர்களை பற்றி குறிப்பிடுகிறது.
கொஷின் நம்பர் 40, நாசிக் மெய்கீர்த்தியை எழுதியவர் யார்? Option A Gautami Balasri. Question number 41, Sattasai என்னும் நூலை எழுதியவர் யார்? சப்தசதி அப்படின்னு சொல்லுவாங்க, இதுக்கு இன்னொரு பெயர் யார் அப்படின்னா option B Hala. Question number 42 பாருங்க, சட்டசாய் அதாவது சப்தசதி என்னும் நூல் எந்த மொழியில் எழுதப்பட்டது? 42க்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி பிராகிருதம். கொஷின் நம்பர் 43, சட்டசாய் அதாவது சப்தசதி என்னும் நூல் யார் காலத்தை சார்ந்தது? ஆப்ஷன் பி சாதவாகனர்கள். Question number 44 important question, முதல் முதலில் பொற்காசுகளை வெளியிட்டவர்கள்? ஆப்ஷன் ஏ குஷேனர்கள். கொஷின் நம்பர் 45, இது ரொம்ப ஸ்டாண்டர்டான கொஷின், குரூப் 2ல கேட்டிருக்காங்க ஆல்ரெடி. யாரோட ஆட்சிக்கு பின்னர் கனிஷ்கர் அரியணை ஏறினார்? சரியான பதில் ஆப்ஷன் பி இரண்டாம் கட்பீசஸ். கொஷின் நம்பர் 46, குஷன பேரரசின் மாபெரும் பேரரசர் யார்? ஆப்ஷன் சி கனிஷ்கர். 47th question பாருங்க, கனிஷ்கர் அரச பதவி ஏற்ற ஆண்டு என்ன? எப்போ ஆட்சிக்கு வந்தார் அப்படிங்கிறதான் கேள்வி. ஆப்ஷன் பி கிபி 78. கொஷின் நம்பர் 48, சக ஆண்டு தொடக்கம். கனிஷ்கர் பதவியேற்ற ஆண்டு தான் சக ஆண்டாக நம்ம பின்பற்றி வருகிறோம். சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி கிபி 78. கொஷின் நம்பர் 49, இந்தியாவின் ஐன்ஸ்டீன் என அழைக்கப்படுபவர் யார்? ஆப்ஷன் நாகார்ஜுனர். இரண்டாம் அசோகர் என அழைக்கப்படக்கூடிய நபர் யார்? கொஷின் நம்பர் 50க்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி கனிஷ்கர். இதெல்லாம் ரொம்ப important. Question number 51, Allahabad தூண் கல்வெட்டு யார் காலத்தை சார்ந்தது? கொஷின் நம்பர் 51க்கு சரியான ஆன்சர் சமுத்திர குப்தர். ஸோ இந்த கொஷின் 51 பார்த்தீங்கன்னா இந்த சமுத்திரகுப்தர் வந்து நான் ரொம்ப முக்கியமான ஒரு நபராக நம்ம பார்ப்போம். இவர் வந்து இந்தியாவின் நெப்போலியன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவின் நெப்போலியன் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் சமுத்திரகுப்தருடைய வரலாற்றை பார்க்கக்குள்ள பல்லவ மன்னன், அதாவது பல்லவ மன்னன் விஷ்ணு கோபன் அப்படிங்கிறவரை வெற்றி கொண்டிருப்பார். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ். கொஸ்டின் நம்பர் 52, தேவி சந்திரகுப்தம் முத்ராச்சசம் என்ற நூலை எழுதியவர் யார்? கொஸ்டின் நம்பர் 52க்கு சரியான ஆன்சர் சூஸ் பண்ணுங்க. முத்ராச்சசம் Devi Chandra Guptam. Option A Visakhadattar. 53 question number, Harshacharitam என்ற நூலை எழுதியவர் யார்? ஆப்ஷன் பி பாணர் என்பது சரியான ஆன்சர். கொஸ்டின் நம்பர் 54 ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். முதல் முதலாக இந்தியாவுக்கு வருகை புரிந்த சீன பௌத்த துறவி யார்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி பாகியான். பாகியான் யாருடைய காலத்தில் இந்தியாவுக்கு வருகை புரிந்தார் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டால் இரண்டாம் சந்திரகுப்தர். ஆப்ஷன் ஏ என்பது சரியான ஆன்சர். பாகியான் அப்படிங்கிறவர் வந்து நிறைய கூற்றுகளை சொல்லியிருப்பார். கங்கை சமவெளி பிராமணர்களின் பூமி என்று குறிப்பிட்டிருக்கிறார் அப்படின்னு ஒரு வரலாற்று செய்தியும் உண்டு. அதாவது கங்கை சமவெளி முழுவதும் பிராமணர்களுடைய பூமி என்று இவர் சொல்லியிருக்கிறார். சரிங்களா? அதே போல் இந்த இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தை பார்க்கக்குள்ள நமக்கு புராணங்கள் ரொம்ப முக்கியமான இடம் பெற்றிருக்கும். 18 புராணங்கள், அதாவது ராமாயணம், மகாபாரதம் முதலிய 18 புராணங்களும் இக்காலகட்டத்தில் தான் உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. கொஸ்டின் நம்பர் 56, பாகியான் இரண்டாம் சந்திரகுப்தர் அவைக்கு வருகை புரிந்த ஆண்டு என்ன? ஸோ இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இது. இது வந்து ஆக்சுவலாக குரூப் 1 ஸ்டாண்டர்டில் கேட்ட ஒரு previous year question. Option C கிபி 399. கொஸ்டின் நம்பர் 57, இந்தியாவின் நெப்போலியன் என அழைக்கப்படுபவர் யார்? ஆல்ரெடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். Option A Samudraguptar. Question number 58, சமுத்திரகுப்தரின் மகன் யார்? சமுத்திரகுப்தருடைய மகன் வந்து இரண்டாம் சந்திரகுப்தர். Option A. விக்ரமாதித்யர் என்று அழைக்கப்பட்ட நபர் யார் அப்படின்னு கேட்டால் சரியான பதில் ஆப்ஷன் 59க்கு சரியான ஆன்சர் இரண்டாம் சந்திரகுப்தர். அது மட்டும் இல்லாமல் சாகரி அப்படிங்கிற பட்டப்பெயர்களாலையும் இவர் அழைக்கப்பட்டார். கொஸ்டின் நம்பர் 60, இரண்டாம் சந்திரகுப்தரின் பட்டப்பெயர்களில் தவறானது எது?
விக்ரமாதித்யர், நரேந்திர சந்திரர், சிம்மச்சந்திரர், அருள்மொழிவர்மன். இதில் தவறானது அப்படின்னா டி ஆப்ஷன் அருள்மொழிவர்மன். இந்த அருள்மொழிவர்மன் என்ற சிறப்பு பெயர் கொண்டவர் யார் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. தேவஸ்ரீ என்ற பட்டப்பெயர் கொண்டவர் யார்? Question number 61 option D இரண்டாம் சந்திரகுப்தர். நாலந்தா பல்கலைக்கழகத்தை கட்டியவர் யார்? வெரி இம்பார்ட்டன்ட், பிசி எக்ஸாமில் வரக்கூடிய பிசி எக்ஸாமில் கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. குமாரகுப்தர். ஸோ கொஷின் நம்பர் 63 பொறுத்துக்கணும். பொறுத்துக. கிலா, அப்ரகதா, வஸ்தி, கபத சரகா. ஸோ இதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சிருக்கணும். 63க்கு சரியான ஆன்சர் சூஸ் பண்ணுங்கள். ஆப்ஷன் கிலா அப்படின்னா தரிசி நிலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 1க்கு 4. அப்போ 1க்கு 4க்கு பி ஆப்ஷன் டி ஆப்ஷன் இருக்குது. அப்போ இன்னொரு ஆப்ஷன் பார்ப்போம். அப்ரகதா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு அப்ரகதா அப்படிங்கிறது வனம் அல்லது காட்டு நிலங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ 2க்கு 3, 2க்கு 3. அப்போது இங்கே இருக்குது. இப்போ ஆப்ஷன் பி என்று சொல்லிடலாம். இப்போ வஸ்தி அப்படின்னா குடியிருப்புக்கு உகந்த நிலங்கள், கபத சரகா அப்படின்னா மேய்ச்சல் நிலங்கள். இப்போ ஆப்ஷன் பி என்பது சரியான ஆன்சர். கொஷின் நம்பர் 64, மெஹரோலி அப்படிங்கிற இடத்துல இரும்புத்தூணை நிறுவியவர் யார்? அதாவது மெஹரோலி துருப்பிடிக்காத இரும்புத்தூண் அப்படின்லாம் சொல்லுவாங்க. குப்தர்களுடைய சிறப்பில் இது ஒன்று. ஸோ டெல்லியில் நிறுவியவர் யார் அப்படிங்கிறது தான் கொஷின். ஆப்ஷன் ஏ சந்திரகுப்தர். இது ஜென்ரலாக யாருடைய காலம் அப்படின்னா குப்தர்களுடைய காலம் அப்படின்னு நீங்கள் ஆன்சர் கொடுத்துடலாம். ஸோ இதுவும் important question. நாலந்தா மற்றும் விக்ரமசீலா பல்கலைக்கழகத்தை இடித்தவர் யார்? Option C Bakhtiyar Khilji. Question number 66, பூஜ்ஜியத்தை கண்டுபிடித்தவர் யார்? ஜீரோவை கண்டுபிடிச்சது நம்மளுடைய இந்தியர்கள் தான். அர்சரை நர்மதை ஆற்றங்கரையில் தோற்கடித்த சாளுக்கிய மன்னன் யார்? கொஷின் நம்பர் 71 சரியான ஆன்சர். 71க்கு சரியான ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆப்ஷன் இரண்டாம் புலிகேசி. கொஷின் நம்பர் 72, புனித யாத்திரர்களின் இளவரசர் என்று அழைக்கும் நபர் யார்? Option A Yuan Chwang. ஆயுர்வேத மருத்துவத்தின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய நபர்? ஆப்ஷன் ஏ சரகர். 68வது வினா, பிளாஸ்டிக் சர்ஜரியின் தந்தை அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா ஆப்ஷன் சுஸ்ருதர். ஆப்ஷன் பி சுஸ்ருதர் அப்படிங்கிறது சரியான ஆன்சர்.
கொஷின் நம்பர் 73, ஹர்ஷர் காலத்தில் நாலந்தா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக இருந்த தர்மபாலர் எந்த நகரத்தை சார்ந்தவர்? Option C Kanchipuram. Question number 69, Vardhamana அரச வம்சத்தின் புகழ்பெற்ற அரசர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் 69க்கு சரியான பதில் சி ஆப்ஷன் ஹர்ஷர். குப்தர்களின் ஆட்சி மொழி? Option B Sanskrit. Question number 74, குப்தர் கால அரசின் முக்கிய வருவாய் என்ன? சரியான பதில் ஆப்ஷன் ஏ நிலவரி. குப்தர் காலத்தின் முக்கிய வணிக பொருட்கள் என்ன? மிளகு, தங்கம், செம்பு, இரும்பு, குதிரைகள், யானைகள். ஆப்ஷன் டி அனைத்தும் சரின்னு கொடுத்துருக்கு. ஆப்ஷன் டி என்பது சரியான பதில். முற்கால மேலை சாளுக்கியரின் தலைநகரம்? கொஷின் நம்பர் 76, முற்கால மேலை சாளுக்கியரின் தலைநகரம் எது? Option C Vatapi. தொண்டை மண்டலம் என்ற எந்த அரசின் மையப்பகுதியாக இருந்தது? Option D. Kasakudi செப்பேடு யாரை பற்றி அறிய பயன்படுகிறது? ஆப்ஷன் ஏ பல்லவர்கள். பல்லவ பேரரசை உருவாக்கியவர் யார்? Option A Simhavishnu. களப்பிரர்களை ஒழித்த பல்லவ மன்னன் யார்? Option A Simhavishnu. தமிழகத்தில் களப்பிரர்களின் ஆட்சி காலம்? ஆப்ஷன் பி கிபி 300 முதல் கிபி 600 வரை. தமிழகத்தின் இருண்ட காலம் என்று அழைக்கப்படும் காலம்? ஆப்ஷன் ஏ களப்பிரர்கள் காலம். சிம்ம விஷ்ணுவின் மகன்? சரியான ஆன்சர் முதலாம் மகேந்திரவர்மன். Option B. 63 நாயன்மார்களில் ஒருவரான சிறுதொண்டர் என அழைக்கப்படும் நபர் யார்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி பரஞ்சோதி. தமிழகத்தில் கணபதி வழிபாட்டு முறையை அறிமுகப்படுத்தியவர்? Option C Paranjothi. Question number 86, முதலாம் மகேந்திரவர்மனை சமண சமயத்திலிருந்து சைவத்திற்கு மாற்றியவர்? ரொம்ப important question. ஆப்ஷன் அப்பர். இரண்டாம் புலிகேசியை கொன்ற பல்லவ மன்னன்? இதுவும் ரொம்ப important question. ஆப்ஷன் முதலாம் நரசிம்மவர்மன். முதலாம் நரசிம்மவர்மன் அவைக்கு வருகை புரிந்த சீன பயணி? Option A Yuan Chwang. Avani Singam என்று அழைக்கப்படும் நபர்? சரியான பதில் option A Simha Vishnu. Next question பாருங்க.
சித்திரக்கார புலி என்று அழைக்கப்படும் நபர்? ஆப்ஷன் முதலாம் மகேந்திரவர்மன். விசித்திர சித்தன் என்று அழைக்கப்படும் நபர்? ஆப்ஷன் முதலாம் மகேந்திரவர்மன். மாமல்லன் என்று அழைக்கப்படும் நபர்? ஆப்ஷன் முதலாம் நரசிம்மவர்மர். வாதாபி கொண்டான் என்று அழைக்கப்படும் நபர்? ஆப்ஷன் முதலாம் நரசிம்மவர்மர். தசகுமார சரிதம் என்ற நூலை எழுதியவர்? வெரி important question, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன்சர் தண்டின். பாரசீகம் என்பது தற்போதைய பெயர்? Option A Iran. காவி தரிசனம் என்ற நூலை எழுதியவர்? Option A Dandin. முதலாம் மகேந்திரவர்மனின் காலத்தில் வாழ்ந்த இசை ஞானி? Option Rudracharyar, option C. கீழை சாளுக்கியர்களின் தலைநகரம்? Option B Vengi. பிற்கால மேலை சாளுக்கியர்களின் தலைநகரம்? Option C Kalyani. ஐஹோல் கல்வெட்டை எழுதியவர் யார்? Option B option Ravikirti. Dear students, 100க்கு எத்தனை வினாக்கள் நீங்கள் சரியாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய கொஷின் பேங்க் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கேஷ் ஆன் டெலிவரியில் பெற்றுக்கொள்ளலாம். டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுத்துருங்க, பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். All the best, good luck. இதே போல் 7th first term, second term, third term வந்து தொடர்ந்து வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வந்துடும். All the best. மற்றும் இன்று சாயந்தரம் 6 மணிக்கு பொதுத்தமிழ் 6ஆம் வகுப்பு முதல் பருவம் முழுவதும் டெஸ்ட் இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க யூடியூப் சேனல் மூலமாக. நன்றி, வணக்கம்.